Welcome friends, நம்ம டெய்லி வீட்டில் இட்லி தோசை அந்த மாதிரி தான் சாப்பிட்ருக்கோம். அதுக்கு இப்போ இன்றைக்கி அல்டர்னேட்டிவாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சேமியா கிச்சடி தாங்க. வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு உங்களோட சப்போர்ட் தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.
சேமியா கிச்சடி பண்ணுறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பல்லாரி எடுத்திருக்கேங்க, ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு 3 சின்ன மிளகாய் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், கொஞ்சம் ஒரு கேரட்டு, ஒரு 3-4 பீன்ஸ் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து பச்சை பட்டாணியை வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு அகலமான பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அப்புறம் வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பும் உளுத்தப்பருப்பும் போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் பொன்னிறமாக வரதாண்டி பொரிய விடுங்க. கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பல்லாரியை வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையாக ஒரு கொஞ்சம் தேவைக்கு அளவுக்கு ஒரு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. எந்த உப்பு சேர்த்தாலும் பரவாயில்ல, கல் உப்பு போட்டாலும் நம்ம தண்ணி ஊற்றுறோம்ல, அதனால் கரைஞ்சிரும். அப்புறம் பச்சை மிளகாய் வந்து நான் 3 பச்சை மிளகாய் நீல வாட்டில் வெட்டி போட்டிருக்கேன். நீங்கள் சின்னதாக வெட்டி போடாதீங்க, ஏன்னா பீன்ஸ் சேர்த்துருக்கோம்ல, பிள்ளைங்க வந்து சின்ன பீன்ஸ் பச்சை மிளகாயும் பீன்ஸ் நினச்சி கடிச்சிடக்கூடாது. ஆனால் பெரியவங்களுக்குனா கூட ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கட் பண்ணியிருக்க தக்காளியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம கேரட்டு பீன்ஸ் எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. ரொம்ப வதக்கணும்னு தேவையில்லைங்க வெங்காய தக்காளியை, ஏன்னா இது பிரியாணி அளவுக்குலாம் வதக்க வேண்டாம், லைட்டாக வதக்குனா போதுங்க. அப்புறம் வேக வச்ச பச்சை பட்டாணியும் போட்டுக்கோங்க. பச்சை பட்டாணி வேக வைக்கும் போது அதில் உப்பு போட்டு வேக வைங்க. அப்போ தான் அதில் உப்பு பச்சை பட்டாணியில் உப்பு பிடிச்சிருக்குங்க. அப்புறம் தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. காய்கறி வேகும் போது கொஞ்சமாக பெப்பர் பொடி சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நான் அணில் வறுத்த சேமியா தாங்க எடுத்திருக்கேன். இதோட வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 180 கிராம். ஆனால் நான் வந்து 400 கிராம் தண்ணி ஊற்றுவேன். அதாவது 200 டம்ளர் இருந்ததுன்னா 2 டம்ளர் ஊற்றிக்கங்க. காய்கறி வேகிறதுக்காக கூட காய்கறி போட்டிருந்தீங்கன்னா கூட ஒரு அரை டம்ளர் சேர்த்து ஊங்க. அப்போ தான் காய்கறி நல்லா வேகும். அப்புறம் ஒரு மூடியை போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து தண்ணி நல்லா காய்கறிலாம் வேக தண்டி தண்ணியை கொதிக்க விடுங்க. 10 நிமிஷம் கழித்து ஒரு பேக்கெட் சேமியாவையும் நீங்கள் ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேமியா சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம்லாம் வேக வைக்க வேண்டாங்க. ஒரு 2 நிமிஷம், ஒரு 2 கலர் கிளறிட்டு ஒரு 2 நிமிஷம் மாத்திரம் அடுப்பில் வச்சுருங்க. கரண்டியை வச்சு நல்லா சமப்படுத்திட்டு ஒரு மூடியை வச்சு மூடி வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வச்சு எடுத்துருங்க. 2 நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பாருங்கள், நல்லா உதிரியான சேமியா கிச்சடி ரெடிங்க. இது பசங்களுக்கு வந்து நீங்கள் நாட்டு சக்கரை வச்சு கொடுங்க, நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. தேங்க்யூங்க. இனி அடுத்த ஒரு ரெசிப்பியில் பார்க்கலாம்.